திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நல்லதையே எண்ணுங்கள், நல்லதையே சொல்லுங்கள், நல்லதையே கேளுங்கள், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று திருவலிவலம் என்னும் திருத்தலத்தினை சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்களே, இரண்டு நாட்களாக நாம் திருவலிவலத்தையான் சிந்தித்துக் கொண்டிருந்தோம். இன்றும் அப்பர் பெருமான் மூலமாக நாம் சிந்திக்க இருக்கிறோம். வாகீசர், வாகீசர் யார்? அப்பர் பெருமான் மருள் நீக்கியார். திருவாரூர் புற்றிடங்கொண்ட நிறுத்தரை காலங்களிலே கும்பிட்டு பதிகம் பல பாடு. அதுதாங்க எல்லா காலத்திலும் கும்பிட்டு பதிகம் பல பாடினார். திருவாரூர் அறநெறியிலே திகழக்கூடிய பரமரையும் பணிந்து பாடி அங்கு அமர்ந்திருக்கும் நாட்களிலே வலிவலம் சென்று தொழுது பாடி அருளியது இந்த திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மனத்துணைநாதர் மாழையம் கண்ணி. நாற்பத்தி எட்டாவது பதிகம். ஆறாம் திருமுறையில் நாற்பத்தி எட்டாவது பதிகம் திருவலிவலம். ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம், தாண்டகத்தேவர் அப்பர் பெருமான். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம்.
ஏயவன்கான் எல்லாருக்கும் இயல்பினா இயல்பானான்கான் இன்பன்கான் துன்பங்கள் இல்லாதான்கான் தாயவன்கான் உலகுக்கு ஓர் தன் ஒப்பு இல்லாத தத்துவன்கான் உத்தமன்கான் தானே எங்கும் ஆயவன்கான் அண்டத்துக்கு அப்பாலான்கான் அகம் குழைந்து மெய் அரும்பி அழுவார்தங்கள் வாயவன்கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் கான் எவன் அவன் என் என் மனத்துள்ளானே. இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா கான் என்ற சொல்ல அதிகமாக பயன்படுத்துகிறார் இல்லையா? ஏயவன் எல்லா பொருளையும் நடத்துபவன் அவன், எல்லோருக்கும் இயக்கத்தை வழங்குபவன் அவன். எல்லா பொருளும் இயங்குகின்றது என்றால் யாராலே இயங்குகிறது? நம்பெருமான் சிவபெருமான் தான். அவர்தான் இயக்குனர், இயக்குனர் திலகம். அப்படி இயக்கத்தை வழங்குபவனாய் துன்பக் கலப்பு அற்ற துன்பக் கலப்பு அற்ற இன்பத்தை தருவாராம். துன்ப கலப்பு அற்ற இன்பமுடையவனாய் தாயாக உலகில் தன்னை ஒப்பாரில்லாத ஒரு மெய்ப்பொருளாக உத்தமனாக எங்கும் பரவினாய் இருக்கார். எங்கும் பரவினாய் அண்டங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் அவன். அண்டங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனாய் மனம் உருகி மெய் மயிர் பொடித்து அழும் அடியவர்களுக்கு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அழக்கூடிய அடியவர்களுக்கு தன்னை அழைக்கும் அவர்கள் வாயிலுள்ளே தன்னை அழைக்கிறார்கள். அவர்கள் வாயில் உள்ளவனாய் தேவர்கள் வணங்கி துதிக்கும் வலிவலத்திலே தேவர்களெல்லாம் துதிக்கிறார்கள். அப்படிப்பட்ட வலிவலத்திலே உறைபவன் என் உள்ளத்திலும் இருக்கிறான். அவன் வலிவலத்தில் மட்டுமல்ல, அவன் என் உள்ளத்திலும் இருக்கிறான் என்கிறார். ஏயவன் அப்படின்னா எப்பொருளையும் நடத்தியவன் அர்த்தம். ஏவுதல். ஈசன் அவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. திருவாசகத்தில் திருச்சாழல்ல சொல்றார், எவ்வுயிர்க்கும் இயல்பானவன் இன்பன், இன்பமே நிறைந்தவன். அவன் இன்பமே நிறைந்திருந்தால்தான் எல்லாருக்கும் இன்பமே கொடுக்க முடியும். துன்பங்கள் யாவும் தாய் அவன், தாய் போன்ற கருணையுடையவன் அவன், துன்பத்தை எல்லாம் நீக்கக்கூடியவன், உலகுக்கு ஓர் தாயவன் அவன், தத்துவன் அவன், மெய்ப்பொருளாக இருக்கக்கூடியவன்.
அரும்பின மயிர் சிலிர்த்து அப்படி வணங்குகின்ற பொழுது மெய் சிலிர்த்து வணங்குகிறார். மெய் வருந்தின்னு சொல்லலாம். அன்பர் வாயவனாக அருளியது. அவரது வாய் பிரிதொன்றை அறியாதது, பெருமானை தவிர வேறு எதையும் அறியாதது என்ற பொருள். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். ஏயவன்கான் எல்லார்க்கும் இயல்பானான்கான், இன்பம் கான் துன்பங்கள் இல்லாதான்கான், தாயவன்கான் உலகுக்கு ஓர் தன்னொப்பு இல்லாத தத்துவன்கான், உத்தமன்கான் தானே எங்கும் ஆயவன்கான், அண்டத்துக்கு அப்பாலான்கான், அகம் குழைந்து மெய் அரும்பி மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து மணிவாசக பெருமான் மெய் அரும்பி அழுவார் தங்கள் வாயவன்கானோ வானவர்கள் வணங்கியத்தும் வலிவலத்தான் காணும். அப்படிப்பட்டவன் என்ன, அவன் என் மனத்துளானே. அவர் மனத்துணை நாயர் இல்லையா, அதனால என் மனதிலே இருக்கக்கூடாது என்று பாடுகிறார். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவலிவலம் சென்று அங்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற மனத்துணை நாதரை நம் மனத்திலே இருத்தி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி வணங்கி அவருடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடை பெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.